மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நம்ம யூடியூப் சேனல் UTO space டிவின்னு போடுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நம்ம வேல் நகர், தேவநேச நகர், ஸ்ரீராம் நகர், ஏரிக்கரை, புதுப்பெருங்களத்தூர் பகுதியிலிருந்து நாம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவே கடந்த 5 நாட்களாக எல்லா கோயில்களையும் சுற்றுலா தலங்களையும் தொடர்ந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். அதே சமயம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளுடைய இந்த ஆன்மீக ஒரு சுற்றுலா பயணத்தில் எல்லாருமே கலந்து கொண்டு இந்த சுற்றுலாவை மென்மேலும் இன்னும் ரொம்ப சிறப்பாக ஆக்கிட்டு வராங்க. முதல்ல நம்ம இந்த ஏற்பாடு பண்ணவங்களுக்கு முதன்மையான நன்றிகளையும் அவங்களுடைய குடும்பம், அவங்க வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற நம்ம வேண்டிக்கிறோம். இதே மாதிரி அவங்களுடைய சேவைகள் பல்லாண்டு காலம் தொடரணும் அப்படின்றத நம்ம வாழ்த்துறோம். ஹாய்ப்பா. இவங்க நம்ம எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். நிறைய கோயில்களில் நிறைய சேவைகள் செய்வாங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் சொன்னால் இவங்களை தான் சொல்லும். குழந்தைங்களை பார்த்துக்கிறது, வீட்டு வேலைகள்லாம் செய்யறது, மேலும் இது இல்லாமல் கோயில்களுக்கும் வந்து அவங்களால முடிஞ்ச சமயத்தில் எல்லா வேலைகளையுமே செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நல்ல குணம் அவங்களுக்கு. ஏன்னா வந்து இப்போ நம்ம எதை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, கோயில்கள் என்றைக்குமே அந்த கோயில்களை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது தான் ஒரு முதன்மையான விஷயம். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். இதில் நாகலட்சுமி அவங்களுக்கு மனசார நம்ம நன்றி சொல்கிறோம். ரொம்ப நன்றிப்பா. நீங்கள் எந்த இடத்துலேருந்து வரீங்கப்பா? நீங்கள் பெருங்களத்தூர்லேருந்து வரீங்க.
நாங்க பெருங்களத்தூர்ல இருந்து வரோம்.
எவ்வளோ வருஷமாக நீங்கள் கோயிலுக்கு இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்ப்பா.
இந்த கோயிலுக்கு
உங்கள் அம்மா அப்பா காலத்துலேருந்தே. ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த ஏற்பாடு பண்ணவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்னா எப்படி உங்கள் மனசார நீங்கள் நன்றி சொல்வீங்க? இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா முதல்ல?
இல்ல, இது ஒரு 2 வருஷமா தான் நான் போறேன்.
2 வருஷம். நீங்கள் இது வரைக்கும் ராமேஸ்வரம், இந்த பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி முருகன் கோவில் பார்த்துருக்கீங்க.
எல்லாமே பார்த்தோம். திரு நாகா அண்ணா மூலியமா எல்லா கோயிலையும் நாங்க பார்த்தோம். அவருக்கு நான் ரொம்ப மனசார
மனசார நன்றி. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய வாய்ஸ் வந்து all over the crowd, those who are இந்த பஸ், இந்த பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாருடைய குரலாகவும் தான் இவங்களுடைய குரல் ஒலிக்குது. உண்மையிலேயே பெரும் மதிப்பிற்குரிய திரு குமரன் அண்ணா அவர்களுக்கும் திரு நாகா அண்ணா அவங்களுடைய குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே சொல்கிற வார்த்தைகள் கிடையாது. எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு இவ்வளோ பொறுப்பாக நம்ம மேலே அக்கறை எடுத்து கண்ணுங்கருத்தமாக பார்த்துக்கிறது கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட அவ்வளோ அழகாக பொறுப்பாக நம்மளை பார்த்து நம்மளை கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு கோயிலாக நம்மளை காட்டுறதுக்கு சாருக்கு நம்ம நன்றி சொல்றோம். Please mister Naga sir. Sir, இவங்க தான் மிஸ்டர் நாகா சார். இவங்க தான் நம்ம டூர் எல்லாமே இவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டு.
எத்தனை வயசு வரைக்குமோ அத்தனை வயசு வரைக்கும் நாகா அண்ணா கூட டூர் வந்து எல்லா ஆன்மீக கோயிலும் தரிசனம்.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நாகா நாகா குமரன் நாகா, ஏ கிளாப் பண்ணுங்க. ரெண்டு பேர் எல்லாருமே கிளாப் பண்றோம். நாகா சாருக்கும் குமரன். இவங்க தான் மிஸ்டர் குமரன் சார். இவங்க தான் நம்மளுடைய இந்த விழா, இந்த கோயில்கள் ட்ரிப் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks சொல்கிறோம் அவங்களுக்கும். Thank you sir. Hi சொல்லணும். தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்க.
பிரகாஷ்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
கோபிகா.
Gopika, okay, thank you Gopika, thank you Prakash. பேர் சொல்லுங்க. மாரியம்மாள். எங்கேருந்து வரீங்க மேம்? ஏரிக்கரையிலேருந்து. இந்த கோயில்லாம் உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்கா? என்ன சொல்வீங்க ஒரு வார்த்தையில கோயில் பத்தி பார்த்ததுல?
ரொம்ப நம்ம வீட்ல இருந்து ஃபேமிலியா போக முடியல.
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க, சில சமயம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இங்கே மாதிரி வெளியில கோயில்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது ஒரே குடும்பமாக இருக்கு எல்லாரையும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷம். Thank you ma'am, thank you. Hi சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க பாப்பா. திவ்யஸ்ரீ. ஓகே, இந்த ஊர் எப்படி நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எவ்வளோ பிடிச்சிருக்கு?
நிறைய
நிறைய பிடிச்சிருக்கா. ஓஹோ, சரி சரி. பாப்பா பேர் என்ன சொல்லுங்க? என்னம்மா? கோபிகா ஸ்ரீ. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். பாய் சொல்லுங்க. Bye. Super super super. Bye செல்லம், பாய்டா செல்லம். ஆ, ஹாய் பிரதீபா, introduce yourself. என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா, வேலைக்கு போறீங்களா? வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. She is very very innocent and very helping tendency character she is. Chennai. எந்த ஊர்மா? சென்னை. நம்ம வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அவங்களே வந்து நம்மளை கேட்பாங்க, நாங்கள் செய்யட்டுமா, யூடியூப் பண்ணட்டுமா, ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்பாங்க. Such a wonderful character she is. God bless her and her entire family. God bless யூமா. Thank you so much. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்க. பேர்? அவங்க பேர் தனம். அவங்க பேர் தனம். ரொம்ப சந்தோஷம்க்கா. நீங்களும் எங்கள் கூட இந்த கோயிலில் உங்கள் கூடலாம் சேர்ந்து வர்றதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. Thank you so மச்க்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேர் சொல்லுங்கம்மா. சங்கீதா. ஓ சூப்பர். உங்கள் பேருமா? விஜயலட்சுமி. எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஓகே, எப்படி இருக்கு இந்த ட்ரிப்பெல்லாம்? எப்படி இருக்கு? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா ஒர்க்கிங் உமனா? ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்போ நீங்கள் வீட்டு உள்ளே இருந்திருக்கீங்க. இது மாதிரி வெளியில் வரும்பொழுது how you feel, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நிறைய புது அனுபவங்கள்,
புது அனுபவம். கோயிலெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்ததை விட வெளியில வரும்போது ஃப்ரீயாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஃப்ரீயா இருக்கு, நல்லா நிறைய.
நீங்கள் thanks சொல்லணும்னா கண்டிப்பாக அவங்க கடவுளுக்கு thanks சொல்லணும்.
கண்டிப்பா கடவுளுக்கு
Super super, thank you so much.
அவர் தானே நம்மளை கூப்பிட்டது.
அதே தான் சந்தோஷம். Thank you Sangeetha. உங்கள் விஷஸ் எல்லாமே நிறைவேறணும், குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறோமா. உங்களுக்கோமா ரொம்ப சந்தோஷமா. Thank you Sangeetha. பேர் சொல்லுங்க. என்னம்மா? லோகேஷ். ரோஹித். ரோஹித் ரோஹித் விக்கி தானே உங்க பேரு? விக்கி, அப்புறம் என்னம்மா? ரித்தி. ரித்தி, விக்கி, அப்புறம் வந்து லோகேஷ். இவங்க மூணு பேர், ரோஹித், இவங்க மூணு பேரும் சூப்பரான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. நம்ம கோயில் ட்ரிப்பில் வரும்போது நம்மெல்லாம் பெரியவங்களாம் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணணும், இந்த மூணு குட்டீஸும் சேர்ந்து அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட். இவங்கள பார்க்க பார்க்க நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Super, thank you so much. நல்லா படிக்கணும். Okay, bye, thank you.
சொல்லுங்கக்கா. குமாரி, எங்க இருந்துக்கா வரீங்க? கோடம்பாக்கம். சரிக்கா. இந்த எங்கள் கோயில்லாம் பார்க்கறதுல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. ஓகே, நன்றி சொல்லணும்னா கடவுளுக்கு நன்றி சொல்வீங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரிப்பை ஏற்பாடு பண்ண உங்களுக்கு நிச்சயமா நீங்க நன்றி சொல்லுவீங்க. ரொம்ப சந்தோஷம்க்கா. தேங்க்யூக்கா. சார் சொல்லுங்க சார். வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த். ஓகே சார். பாப்பா பேர் சார்?
ஏய், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க. என்னம்மா?
ஹர்ஷிதான்னு சத்தமா சொல்லு.
ஹர்ஷிதா. ஓகே சார். தம்பி பேர் சார்?
சொல்றா.
அட்விக். ஓகே சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்படி சார் ஆஃபீஸில் எவ்வளோ வேலையெல்லாம் விட்டுட்டு இது 5 நாள் வந்திருக்கீங்க, எப்படி உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இந்த ட்ரிப்பு உங்களுக்கு எவ்வளோ ஒரு நிம்மதி கொடுக்குது அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்களா?
நல்லா தான் இருக்கு. ஃபேமிலிக்காக தானே.
ஃபேமிலிக்காக கரெக்டாக சொல்லிட்டீங்க.
அவங்க தானே முக்கியம்.
ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சு வேலையை கூட 5 நாளைக்கு.
டிராவலிங் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏன்னா இப்போ சம்மர் சீசனால கொஞ்சம் கஷ்டம், வெயில்ன்றதுனால பண்ண முடியல.
வெயில்ன்றதால குழந்தைங்களை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே சார். ஆனால் ஓவரால் பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு நல்லா இருக்கு உங்களுக்கு.
மற்றபடி நல்லா
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கும் உங்கள் குடும்பமும் எல்லாம் நல்லா இருக்கணும் மனசா நாங்கள் வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம் sir. Thank you so much sir. ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்வராஜ்.
சரி, ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. ஐயா அவர்களும் அவங்க பேர்
அவர் பேர் முருகேசன், பல்லாவரத்துல இருந்து வர.
முருகேசன் சார், பல்லாவரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே பெரியவங்க, சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம கூட வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுறாங்க. ஒரு கோயிலுக்கு இப்படி போகணும், இந்தந்த விதிப்படி நம்ம அந்த கோயில்களில் சாமி கும்பிடணும், இவ்வளோ விஷயங்கள் அந்த கோயிலில் இருக்குது. அதனால இவங்க பெரியவங்கெல்லாம் நம்மளை மாதிரி ஒரு சின்னவங்களை நம்மளை வழி நடத்தி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. வேறு வேறு இடத்துலேருந்து வந்திருந்தா கூட ஒரே குடும்பமாக தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இணைந்திருக்கோம். ஐயா உங்கள் வழிகாட்டுதலுக்கும் உங்களுடைய அன்புக்கும் மனமார்ந்த நன்றிகள். வயசில் நீங்கள் பெரியவங்களா இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் என்ன நினச்சி வந்தீங்களோ உங்கள் குடும்பம் தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்கணும் மனசாக நாங்கள் வேண்டிக்கிறோங்க ஐயா. நன்றிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. சரி, சரிம்மா, சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த ட்ரிப் எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கா? சரி, சந்தோஷம். கோயில்லாம் பார்த்தீங்களா? சரிம்மா, சந்தோஷமா. அக்கா சொல்லுங்க. வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்க அக்கா.
தமிழ்செல்வி, நெய்வேலியிலேருந்து வந்திருக்கோம்.
ஓஹோ,
நெய்வேலியிலேருந்து சென்னை வந்து இப்போ ட்ரிப்பு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கோசரம் வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம். நெய்வேலியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. கோயில்லாம் பார்த்தீங்களா?
எல்லாமே பார்த்தாச்சு.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்து
பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்குலாம் thanks சொல்லணும். அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு சந்தோஷம்க்கா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
புவனேஸ்வரி என் பேரு. நாங்கள் ஐயப்பன் தாங்கலேருந்து வருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
சாமிலாம் ரொம்ப திருப்தியாக பார்த்தோம். ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது.
நிறைவா இருக்கு.
ஐயப்பன் தாங்கலேருந்து நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம் ஃபேமிலியாக.
ஆஹா,
எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் நிறைய கோயிலெலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆசைப்படுறவங்க.
அதுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இட்டுன்னு போங்க. மக்கள் நாங்கள் எல்லாம் ஒத்து உழைக்கிறோம்.
சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்கள் 2 பேருக்குமே நாங்கள் வாழ்த்துறோம். உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறணும். இதே மாதிரி நிறைய கோயில்கள் கண்டிப்பாக நம்ம சீக்கிரத்தில் நம்ம பயணம் செய்வோம். நம்ம மனசார வாழ்த்துறோம்க்கா. சந்தோஷம்க்கா.
அக்கா வணக்கம் அக்கா, பேர் சொல்லுங்க அக்கா.
பி ஜெயலட்சுமி.
பி ஜெயலட்சுமி, சொல்லுங்க அக்கா.
விருதாச்சலத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
விருதாச்சலம்ல இருந்து. ஓ சூப்பர்க்கா.
டூருக்கு நல்லா சாமிங்களை திருப்தியாக கும்பிட்டோம்.
சரி.
நல்லா இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரே குடும்பமாக போகிறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா.
வாழ்க்கையில இதெல்லாம் கிடைக்காதது ஒன்று.
ஆ ஆ ஆ
அதனால நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக குடும்பத்தோட போயிட்டு குடும்பத்தோட வர்றது ரொம்ப எல்லாருக்கும் நல்லது.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்தையும் பிரார்த்தனை எல்லாருக்கும் பிரார்த்தனை.
அவங்க ரொம்ப தங்கமான குணம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன்றாங்க, அவங்களுக்கு மட்டும் வேண்டிக்காம அதே மாதிரி நம்மளும் வாழ்த்துறோம்.
எல்லாரும் நம்ம குடும்பம் ஒன்றா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொல்ல மாதிரியே ஒற்றுமையா இருக்கணும், நாங்களும் வேண்டிக்கிறோம். உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும், உங்களுக்காகவும் நாங்க வேண்டிக்கிறோம்க்கா. சந்தோஷம்க்கா. அக்கா உங்க பேர் சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கக்கா? நெய்வேலி. ஓ, நெய்வேலியில இருந்து வந்திருக்காங்க. கோயில்லாம் பாத்தீங்களா, எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்க்கா. அவங்க உண்மையிலே பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு தூரம் பேசுறாங்கன்னா ரொம்ப அதிசயமா இருக்கு. அவங்க வேண்டுதல், அவங்க என்ன நினைச்சிட்டு வந்தாங்களோ அது எல்லாமே நிறைவேறணும், நாங்களும் வேண்டிக்கிறோம்க்கா. உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம்க்கா.
தீர்க்க சுமங்கலி பவையா நீங்க எல்லாரும் இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்க்கா. வரேங்க. அக்கா வணக்கம்க்கா, பேர் சொல்லுங்க.
பேர் லதா, மாங்காட்டுல இருந்து வரோம்.
உங்க பேர் லதாவா? சூப்பர். அண்ணா சொல்லுங்க.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம். ஓகேக்கா,
கோயிலுக்கு போயிட்டோம், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா வந்திருக்கீங்க. சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்கக்கா?
மாங்காடு.
மாங்காடுல இருந்து வரீங்க. ஓகேக்கா. ஆஹா, அந்த ஊர்ல இருந்து வரீங்க. இந்த கோயில்லாம் நீங்க பார்த்தது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்க மனசுக்கு? ரொம்ப திருப்தியா இருக்கு. இதுக்கு முன்னாடி கோயிலுக்குலாம் இந்த மாதிரி கோயிலுக்குலாம் வந்திருக்கீங்களா நீங்க?
அவ்வளோ போனதில்ல, கூட்டிட்டு
அவ்வளோ போனதில்ல. இப்போ இந்த ட்ரிப்பு மூலமா நீங்க கோயிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த ட்ரிப்பு ஏற்பாடு பண்ணவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். ரொம்ப சந்தோஷம்க்கா. நாகா சாருக்கும் குமரன் சாருக்கும் நம்ம நன்றி சொல்றோம். ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்க என்ன நினைச்சிட்டு வந்தீங்களோ உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு மனசார நாங்களும் வேண்டிக்கிறோம். தொடர்ந்து நம்ம இதே மாதிரி நிறைய ஆன்மீக பயணம் செய்யணும்னு வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம்க்கா. Thank you so much. Okay, இப்போ நம்ம அடுத்து அவங்க பேர் தேவி அக்கா. இவங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க பாபா கோயிலுக்கு நிறைய சேவைகள் செய்வாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தா கூட நிறைய கோயில் பக்கத்துல இருந்து அவங்க நிறைய சேவைகள் செய்வாங்க. அது மாதிரி நம்ம புத்து கோயில் அம்மன் கோயிலுக்கும் வந்து அவங்களால முடிஞ்ச செய்வாங்க. அவங்க மகன் கணேஷ் அவங்களும் அதே மாதிரி தான் நல்லா படிப்பாங்க. ஒரு கலெக்டர் ஆகுற அளவுக்கு அவங்க கிட்ட எல்லா திறமைகளுமே இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம விக்கி மோல்ல பார்த்தோம் இல்லையா, அவங்க தம்பி அவங்களும் குழந்தையும் நல்லா படிப்பாங்க, நல்லா இருக்கணும். ஆனந்த் அண்ணா மிகச்சிறந்த ஒரு உழைப்பாளி. எந்த வேலை கொடுத்தாலும் அவ்வளோ ஒரு அற்புதமாக பொறுப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு திறமையான ஒரு அழகான குடும்பம். அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம்க்கா. ரொம்ப சந்தோஷம்க்கா. அக்கா வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தனம்மா.
பேரு தனம்.
தனம்.
ஓ சூப்பர். அக்கா பேர் வந்து தனம். அக்கா எங்க இருந்து வரீங்க?
வில்லிவாக்கத்துல இருந்து வரோம்.
வில்லிவாக்கத்துல இருந்து வராங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா பேர் தனம், வில்லிவாக்கம்ல இருந்து வராங்க.
என்ன நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த பயணத்தில் இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
என்ன சந்தோஷம்னா, இப்போ எல்லா கோயிலுக்கும் சனிக்கிழமை வந்ததுலேருந்து எல்லா கோயிலும் பார்த்ததுல சந்தோஷம்தான்.
சந்தோஷம்.
நல்ல சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
ஆ இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை வேலை பார்க்குறீங்களா?
நாளைக்கும் போக போகிறோம். வேலை பார்க்குறேன்.
வேலை பார்க்குறீங்க. வேலையில் எப்படி லீவ் கிடச்சிது இத்தனை நாள்?
எப்படி கிடைச்சிது? ஒரு ஆசை தான் சொல்லிட்டு வந்தோம்.
ஆஹா, சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம் சொல்லிட்டு வந்தோம்.
அதே உங்கள் பொண்ணு பேர் சொல்லுங்க.
என் பொண்ணு பேர் கலையரசி.
கலையரசி. ஒரு பொண்ணு தானுங்களா?
ரெண்டு பொண்ணு.
அவங்க என்ன பண்ணுறாங்க இன்னொருத்தவங்க?
அனிதா. அனிதா வீட்டில் தான் இருக்காங்க.
அனிதா வீட்டில் தான் இருக்காங்க. மொத்தம் எத்தனை பேர் வீட்டில்?
ரெண்டு பொண்ணு.
நீங்கள், ரெண்டு பொண்ணு, நீங்கள்.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு. ஓகே, சந்தோஷங்க்கா. நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல்கள், உங்கள் பொண்ணுங்களுக்கு நல்ல எதிர்காலம், வாழ்க்கை, மேலும் நல்ல ஒரு ப்ரமோஷன் உங்கள் வேலையிலையும் அவங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாருக்குமே எல்லா நலனும் வளமும் கிடைக்கணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ அசதியிலையும் நம்மளுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் யூடியூப்காக நீங்கள் சொல்கிறது, நம்ம கோயில் பற்றி சொல்கிறது, நம்மளை அரேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு நன்றி சொல்கிறது, இது எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா. என்னை இட்டுன்னு வந்தவங்களுக்கு எங்க அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
மனசார நன்றி சொல்கிறோம்.
எங்க அக்காவுக்கு தான் புவனேஸ்வரிக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குமரன் சாருக்கும் நாகா சாருக்கும் each and every one thank them very very much.
அவங்களாம் எனக்கு தெரியாது, அவங்களாம் எனக்கு தெரியாது.
Okay, Lokeswari அக்கா.
Bhuvaneswari தான் எனக்கு அக்கா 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 புவனேஸ்வரி.
ஓகே, லோகேஸ்வரி அக்கா மூலமாக, புவனேஸ்வரி அக்கா மூலமாக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. ஓகே, ஒன்ஸ் அகேன் நீங்கள் தான் புவனேஸ்வரி. ஓகே, we thank Bhuvaneswari அக்கா. ஏன்னா அவங்க தான் நம்ம கூட சேர்ந்து இவ்வளோ ட்ரிப்புக்கு ஒரு முக்கியமான காரணம் நிறைய பேர் வர்றதுக்கு. Thank you Bhuvaneswari அக்கா, thank you so much. Hi சொல்லுங்கள். சொல்ல மாட்டீங்களா? சரி அம்மா, இவங்க தாம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்ம ஃபேமிலியோட மொத்தமாக வந்திருக்கோம். நான், லக்ஷனா, அம்மா 3 பேர் வந்திருக்கோம். ரொம்ப நாங்கள் இந்த கோயிலெலாம் பார்த்ததே கிடையாது. உண்மையிலே இவ்வளோ தூரம் கூட்டு வந்து காமிச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்கன்னா இது பெரிய விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே நாகா சாருக்கும் குமரன் சாருக்கும் ஓவரால் நம்ம thank பண்ணுறோம். எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் thank பண்ணுறேன். ஏன்னா என்னை படிக்க வச்சது, இந்த அளவுக்கு தைரியமாக வளர்த்தது அவங்க தான். அதனால் thank you so much அம்மா, thank you. வச்சிடுறேன் போதும். எல்லாரும் ஒரு thanks சொல்லிடுறீங்களா? க்ளோஸ் பண்ணிடலாம் வீடியோவை. Thank you, thank you. Naga சாருக்கும் குமரன் சாருக்கும் ஒன்ஸ் அகைன் thank you சொல்லிடலாமா? Thank you so much. Okay, லக்ஷனாக்கு ஒரு குட்டி thanks. ஏன்னா நிறைய டைம் வந்து வீடியோ எடுக்கும்போது என் கூட இருந்து கஷ்டப்படுறது லக்ஷனா மட்டும் தான். லக்ஷனாக்கும் நம்ம thank பண்ணுறோம். Thank you so much. Bye friends.